ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே HOUSE OF PRAYER யூடியூபுகளாய் இணைந்து கொள்ளுகிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் நம்மோடு கூட இருக்கிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்களும் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களிலே நாம் சில காரியங்களை குறித்து நினைத்திருக் கொள்வோம். ஆண்டவரே, எனக்கு இது கிடைத்தால் போதும், ஆண்டவரே இந்த ஜெபங்களை பதில் கிடைத்தால் போதும், ஆண்டவரே இதுக்கு நீர் மறு உத்தரவு கொடுத்தால் போதும் என்று சில காரியங்களை முன்வைத்து நாங்கள் அதிகமாக ஜெபித்துக் கொண்டிருப்போம். ஆனால் பிரியமான தேவ பிள்ளைகளே, வார்த்தை சொல்கிறது, நாங்கள் வேண்டிக் கொள்வதை பார்க்கிலும் நான் நினைப்பதை பார்க்கிலும் மிக அதிகமாக நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துகிற நல்ல தெய்வம் நமக்கு உண்டாயிருக்கிறார். சில நேரங்களிலே நாம் சில காரியத்தை, இது எனக்கு போதும், அல்லது இது எனக்கு கிடைத்தால் எனக்கு காணும் என் நினைவுகளோடு கூட நாம் ஜெபம் பண்ணுவோம். சில நேரங்களில் ஜெபங்கள் தாமதிக்கலாம், இந்த ஜெபங்களுக்கு பதில் கிடைக்காதது போல தெரியலாம். எனவே ஆண்டோட வசனம் சொல்லுது, நாம் வேண்டிக் கொள்வதை பார்க்க மிக அதிகமாக நம்மை ஆசீர்வதித்து, மிக அதிகமாய் நம்ம உயர்த்தி, மிக அதிகமாய் செழிப்பை கொடுத்து, மிக அதிகமாய் மேன்மைகளை கொடுக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். எனவே அதை நாங்கள் விசுவாசிக்கிற போது, அதை நம்புகிற போது, என் வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையின் தேவன் கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அன்னாள் தனக்கு ஒரு பிள்ளை கிடைத்தால் போதும் என்று ஜெபம் பண்ணுகிற போது ஆண்டவர் ஆறு பிள்ளைகளை கொடுத்து தேவன் அவரை மகிமைப்படுத்தினார், இல்லாட்டி ஆசீர்வதித்தார். எனவே நாங்கள் சில நேரங்களிலே எங்களுடைய வேண்டுதல்கள் சிறியதாக இருந்தாலும் தேவன் நினைத்த காரியம் பெரிதாய் இருக்கும். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள் நீங்க எதற்காக ஜெபித்து போராடி கொண்டிருக்கிறீர்களோ, நீங்க எதற்காக தேவ சமூகத்திலே காத்திருக்கிறீர்களோ, நீங்கள் வேண்டிக் கொள்வதை பார்க்கிலும் மிக அதிகமான ஆசீர்வாதங்களையும், மிக அதிகமான செழிப்பையும், அதிகமான உயர்வையும், மிக அதிகமான மேன்மையையும் என் தேவனால் உங்களுக்கு கொடுக்க முடியும். எனவே இந்த சத்தத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் முதலாவது நம்பணும், எனக்கு தேவன் கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று. நான் நினைத்ததை தேவன் எனக்கு செய்ய வல்லவராய் நான் நினைக்கிற போது, அதை நான் விசுவாசிக்கிற போது, அதை நான் திரும்ப திரும்ப தேவ சமூகத்தில் அறிக்கை பண்ணுகிற போது, தேவன் அப்படியே காரியங்களை வாய்க்க பண்ணுகிற கர்த்தராய் இருக்கிறார். எனவே மரித்தோரை உயிரோடு எழுப்புகிற தெய்வம், முடவனை நடக்க பண்ணுகிற தெய்வம், ஊமையனை பேச வைக்கிற தெய்வம், செவிட செவிகளை திறக்கிற தெய்வம், எனவே கண்களை குருடனை பார்வையடைய பண்ணுகிற தெய்வம் என் வாழ்க்கையிலும் வாழ்க்கையிலும் கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று நீங்களும் நானும் விசுவாசிக்கிற போது தேவன் என் வாழ்க்கையில கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, தாவீது தேவனுடைய ஆலயத்தை கட்ட சிந்தித்தான். அந்த சிந்தித்த வேளையிலே கர்த்தர் அவனை வீட்டை கட்ட சிந்தித்தான். எனவே அவனுக்கு வீட்டை கர்த்தர் கட்டி கொடுத்தார். எனவே என்னுடைய வாழ்க்கையுடைய வாழ்க்கையிலும் நாம் தேவனுக்கு உகந்த காரியங்கள் நினைக்கிற போது, தேவ சித்தத்தை நிறைவேற்ற எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அர்ப்பணிக்கிற போது, தேவன் எங்களுக்கான காரியங்களை செய்து எங்களை ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராயிருக்கிறார். எனவே இந்த நாட்களிலே நீங்கள் எதற்காக வேண்டிக் கொள்ளுகிறீர்களோ, நீங்கள் எதற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் நீங்கள் நினைத்ததை பார்க்கிலும் நீங்கள் வேண்டுகிறதை பார்க்கிலும் அவர் மிகவும் அதிகமாய் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்த அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அதனால் தான் சொல்கிறார், நமக்கு செய்ய வல்லவராய் இருக்கிறார் அவருக்கு நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார், நம் உயர்த்த வல்லவராய் இருக்கிறார், நம்மை மேன்மைப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். எனவே இந்த நாட்களில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாராய் இருந்தாலும், நீங்கள் எதற்காக இதுவரை வேண்டிக் கொண்டு இருக்கிறீர்களோ, எதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, உங்கள் ஜெபங்கள் தாமதமாய் இருக்கிறதோ, உங்கள் ஜெபங்கள் காரியங்கள் வாய்க்க பண்ணலே கவலைப்படாதீங்க. நீங்கள் வேண்டினதை பார்க்கிலும் நீங்க நினைத்ததை பார்க்க மிக அதிகமாக தேவன் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். எனவே இந்த வேளையில் சத்தத்தை கேட்ட தேவ பிள்ளைகளே, இதுவரைக்கும் தாமதமான காரியத்தை குறித்து சந்தோஷப்படுங்கள். தாமதித்தாலும் நலமானதை கொடுப்பார், தாமதித்தாலும் மேன்மையானதை கொடுப்பார், தாமதித்தாலும் நிறைவானதை கொடுப்பார். எனவே கொடுக்கிறது இப்ப நமக்குள் வாசமாய் இருக்கிறார். எனவே நீங்கள் வேண்டிக் கொண்ட காரியங்களை கர்த்தர் நிறைவேற்றுவார். நீங்கள் வேண்டுதலை பார்க்கலும் மிக அதிகமாய் ஆசீர்வதித்து அவரால் மட்டும் உயர்த்த முடியும். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, இதுவரை தாமதித்த காரியம், இதுவரை தடைப்பட்ட காரியம் என் வாழ்க்கையில் நாம் மகிமையாய் மாறும், ஆசீர்வாதமாய் மாறும் என்று நம்பிக்கையோடு கூட நாம் தேவனை நோக்கி பார்ப்போம். வேண்டினதை பார்க்க, நான் நினைத்ததை பார்க்க மிக அதிகமாய் நமக்குள் கிரியை செய்ய வல்லவர், அதிகமாய் ஆசீர்வதிக்க வல்லவரை நோக்கி நாம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளையில நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நாங்கள் வேண்டினதை பார்க்கிலும் நாம் நினைத்ததை பார்க்கிலும் மிக அதிகமாய் எங்களுக்கு கிரிகை செய்ய வல்லவராய் இருக்கிறீர். அதிகமாய் ஆசீர்வதிக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கிற பிள்ளைகள் எதற்காக உம்முடைய சமூகத்தில் எதற்கு அந்த காரியத்தை ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் நினைத்ததை பார்க்கிலும் வேண்டினதை பார்க்கிலும் மிக அதிகமாய் ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அதிகமாய் ஆசீர்வதித்து கர்த்தர் கிரிகை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். அதிகமாய் ஆசீர்வதித்து தேவன் மேன்மைப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இதுவரை தடையாய் இருந்த காரியங்களை கர்த்தர் சாதகமாய் வாய்க்கப்படி ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து காத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவரே, உம்முடைய பலத்த கரத்துக்குள்ளாய் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த சத்தத்தை எந்த தேசங்களில் இருந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, எந்த தேசத்திலிருந்து ஆண்டவரே இதுவரை ஜெபங்களில் பதில் கிடைக்கவில்லை என்று வேதனையோடு கொண்டு இருக்கிறார்களோ, வேண்டியதை பார்க்கலும் நினைத்ததை பார்க்கலும் மிக அதிகமாய் ஆசீர்வதித்து உயர்த்தி காத்துக் கொள்ளும்படி ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் இதுவரை வேண்டினதை பார்க்கிலும் நினைத்ததை பார்க்கிலும் அதிகமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.